Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த உத்திரட்டாதியில் இருக்கிற சனி என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வருட காலம், அதாவது இந்த மே மாதத்துலேருந்து அடுத்த மே மாதம் வரைக்கும் சனி வந்து உத்திரட்டாதியில் தான் இருப்பார். அந்த ஒரு வருட காலம் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு மிக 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 சிறப்பான காலமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வேலையில் எந்த வித பிரச்சனைகளும் வராது. ஓகேங்களா? அதே போல் வேலையில், அதாவது ஒரு நம்ம ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம், அந்த வேலை அப்படியே போயிட்டுருக்கோம். ஒரு மேனேஜராலேயோ கொலீக்ஸாலேயோ ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸாலேயோ அந்த வேலையிலக்கு எந்த கெடுதல்களும் அவங்கனால ஒரு பிரச்சனைகளோ எதுவுமே வராது. ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணலாம். அதே போல் ஒரு ஹைக்கோ இல்லை அடுத்த ஸ்டேஜுக்கோ போகிற விஷயங்களும் இருக்காது. அப்படியே ஸ்மூத்தாக இந்த ஒரு வருட காலமும் என்ன சேலரி வாங்கிட்டு இருந்தீங்களோ அதே சேலரியில் அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதே போல் தொழில் நடத்துகிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலும் தொழில் ஸ்தாபனங்கள், சுய தொழில் நடத்துகிறவங்களுக்கும் பெரிய மிகப்பெரிய வருமானங்களை எதிர்பார்க்க முடியாது. என்ன மாதிரி போயிட்டுருக்கோ அதே மாதிரி போயிட்டுருக்கோம். பெரிய முன்னேற்றங்களோ அந்த மாதிரி வந்துடுறாது. தொழில் விருத்தி அப்படிங்கிற விஷயங்களும் இருக்காது. ஆனால் கீழேயும் போகாமல் அதே மாதிரி ஒரே மாதிரி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது இன்னும் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா அடுத்தது சனி ரேவதிக்குள்ளே போகும்போது உங்களுக்கு மிக சூப்பரான ஒரு காலகட்டம் வருது. அதனால் இப்போவே நல்லா யோசனை பண்ணி வச்சுக்கோங்க, என்னென்னலாம் பண்ணால் நம்ம அந்த நேரத்தில் ஒரு ஹை மேலே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் இப்படி இருக்குது பரவாயில்ல, ஆனால் அடுத்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும்போது அந்த நேரத்தில் நம்ம இன்னொரு பிரான்ச் போடலாமா, இல்லை இப்போ இருக்கிற இடத்துலையே இன்னும் விரிவுபடுத்தலாமா, அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் யோசித்து வச்சுக்கோங்க. பணமும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சனி ரேவதிக்குள்ளே போகும்போது மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே போல் ஏதாவது தொழிலுக்கு கடன் வாங்கலாமா அப்படிங்கிறதையும் இப்போ யோசிக்காதீங்க. யாராவது நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தா கூட வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிடுங்க. அடுத்த ரேவதிக்குள்ளே சனி போகும்போது நீ உங்களுக்கு தேவைப்படும், அப்போது கடன் வாங்கிக்கலாம். இப்போ வந்து தொழிலுக்கு கடன் வாங்கி ஏதாவது தொழிலை மேம்படுத்தலாம்னு நினச்சி போடலாம்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த டைம் வந்து உங்களுக்கு மிக அதாவது நல்லா இருக்கும், தொழில் நல்லா தான் நடந்துட்டுருக்கும். ஆனால் வருமானம் அப்படிங்கிற இடத்துல அவ்வளவு சிறப்பாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எப்பவும் போகிற மாதிரியே போயிட்டுருக்கும். அதனால் தேவையில்லாமல் கடன் வாங்கி அதுக்கு வட்டி கட்டி அந்த வேலையை இப்போ செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சிரமம், அதாவது கொஞ்சம் சிரமமாயிடும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நிறையா ஊர் சுற்றி பார்ப்பீங்க. இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு வந்து வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதாவது ஒரு கோயிச்சுக்கிற மனைவி, ஏதாவது ஒரு சின்ன சின்னதாக நீங்கள் பேசினா கூட கோவப்படுற மனைவி இப்போ அந்த கோவத்தையெல்லாம் காட்டவே மாட்டாங்க. ரொம்ப உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க, ரிலாக்ஸாக நடந்துக்குவாங்க. நீ இந்த நேரத்தில் நீங்கள் வெளியெல்லாம், அதாவது இந்த ஹனிமூன் பேக்கேஜ் மாதிரி அந்த மாதிரி ட்ரிப்ஸ் எல்லாம் நீங்கள் இப்போ போயிட்டு வர்றதுக்காக போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு அமையும். அவங்களே கேட்பாங்க, வாங்க இங்கே ரொம்ப போர் அடிக்குதுங்க, எங்கேயா வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி குடும்பத்தோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு, கோயிலுக்கெல்லாம் இல்லை, ட்ரிப்பு ஓகேங்களா, அந்த மாதிரி போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு அமையும். அதனால் ஜாலியாக சுற்றிக்கோங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. மிக சிறப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு குழந்தை செல்வம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான மிக சிறப்பான காலகட்டத்தை சனி அமைச்சு கொடுக்குறார். உங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை, ரெட்டை குழந்தை கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை சனி அள்ளி அள்ளி தர்றார். அதனால் இந்த டைமை யூஸ் பண்ணிவிட்டு அந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக சிறப்பாக இருக்குது. அதே போல் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்தில் எந்த வித குறைபாடுகளும் கிடையவே கிடையாது. உங்கள் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் வயதானவங்களுக்கு, ரொம்ப கொஞ்சம் முடியாமல் இருந்தவங்களுக்கு கூட இப்போ வந்து இப்போ வர்ற காலகட்டம் அவங்களுக்கு ஆரோக்கியத்தை அள்ளி குடிக்கக்கூடிய அளவில் மிக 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 சிறப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் இந்த நேர இந்த காலகட்டத்தில் இந்த வயசானவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஆப்ரேஷன் செய்யணும், அதுக்கு ஒரு டைம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் சுகர் கம்மியாகணும், அந்த மா ப்ரெஷர் கம்மியாகணும், அதுக்கப்புறம் தான் ஆப்ரேஷன், இப்போ கண் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு சுகர் ஜாஸ்தி இருக்குது, இப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர் அனுப்பியிருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் போய் செக் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த ஆப்ரேஷன் செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு உங்கள் சுகர் ப்ரெஷரு அதெல்லாம் நார்மலாகி இருக்கும். அந்த நேரத்தை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அப்படி ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எதுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை நல்லா தரோவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலை செஞ்சீங்க அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும்.